காங்கிரஸ் கட்சிக்கு திடீரென்று ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஓரு கோடி ரூபாய். இந்த தொகையை கேட்டாலே சிரிப்பு வருகிறது. எண்ணாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை கொழுத்த கார்பரேட் முதலாளிகளிடம் வாங்கி கொண்டு இப்ப காங்கிரஸ் கட்சி மீது வருமான வரி விதிக்கிறது. எப்படி ரெண்டு முதலமைச்சர்களை கைது செய்தது எல்லா முதலமைச்சர்களுக்கும் எச்சரிக்கையோ. தமிழ்நாடு மக்கள் விரைவிலேயே விழித்து கொண்டு கொண்டார்கள். அவர்கள் தீர்ப்பளிப்பார்கள். தேர்தல் காலத்திலே இதை போன்ற வருமான வரி வழக்குகளை எல்லாம் எடுக்கக்கூடாது, கணக்குகளை முடக்கக்கூடாது, தண்ட தீர்வை போடக்கூடாது என்றல்லவா சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லலை? மக்களை நம்பி நாங்கள் தேர்தலிலே நிற்கிறோம், மக்கள் எங்களை வெல்ல வைப்பார். இப்ப தனிநபர் வருமான வரி அங்கே தாக்கல் செய்தால், கார்பரேட் நிறுவனங்கள் வருமான வரி தாக்கல் செய்தாலும் சிறு பிழையை கண்டுபிடிக்கலாம். அந்த சிறு பிழையை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போக வேண்டும். நீதிமன்றத்தில் சாதகமாக தீர்ப்பு வரலாம். இப்போ காங்கிரஸ் கட்சி மீது ஒரு சிறிய பிழை, அது பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பிழை, சிறிய பிழைன்னு நோட்டீஸ் கொடுத்தாங்க. அதை எதிர்த்து நீதிமன்றத்திலே வழக்கு நிலுவையில் இருக்கிறது. வழக்கு முடியல. இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்க முடியாது. நீங்க வருமான வரித்துறையிடம் சென்று உங்களுடைய முறையீடுகளை எல்லாம் சொல்லுங்க, பிறகு வழக்கை விசாரிக்கலாம் என்று தள்ளி வைத்திருக்கிறார்கள். இது காங்கிரஸ் கட்சிக்கு திடீரென்று ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஓரு கோடி ரூபாய். இந்த தொகையை கேட்டாலே சிரிப்பு வருகிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஓரு கோடி ரூபாய் யார் போடுவது? பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் பத்திரங்கள் மூலமாக எண்ணாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை எண்ணாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை கொழுத்த கார்பரேட் முதலாளிகளிடம் வாங்கி கொண்டு இப்ப காங்கிரஸ் கட்சி மீது வருமான வரி விதிக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சி மீது வருமான வரி விதிக்கிறது. அதற்கு வட்டி, தண்ட தீர்வை என்று எதை வேணாலும் போடுவாங்க. இது எல்லா கட்சிகளுக்கும் எச்சரிக்கை. எப்படி ரெண்டு முதலமைச்சர்களை கைது செய்தது எல்லா முதலமைச்சர்களுக்கும் எச்சரிக்கையோ, அதை போல காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி மீது வரி விதிப்பது, வட்டி போடுவது, தண்ட தீர்வை போடுவதெல்லாம் எல்லா கட்சிகளுக்கும் எச்சரிக்கை. அதற்கும் மேலாக மக்களுக்கு எச்சரிக்கை. அனைத்து கட்சிகளையும் நான் ஒழித்து விடுவேன், அனைத்து கட்சிகளையும் நான் முடக்கி விடுவேன். நான் ஒருவன் மட்டும்தான் கட்சி நடத்த முடியும். ஒரே கட்சி நாடு, ஒரே தேர்தல் என்பது உண்மையிலேயே ஒரே நாடு, ஒரே கட்சி. அந்த எச்சரிக்கை எல்லாருக்கும் விடுக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் விழித்துக் கொள்வார்கள். தமிழ்நாடு மக்கள் விரைவிலேயே விழித்து கொண்டு கொண்டார்கள். அவர்கள் தீர்ப்பளிப்பார்கள். ஜூன் மாதம்
தேர்தலை எப்படி சமாளிக்க போறோம்? தேர்தலை எப்படி சமாளிக்க போறோம்?
இருக்காங்க. தேர்தலை எப்படி சந்திக்க போறீங்க? இப்ப அடுத்த நீதிமன்றத்து மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
தேர்தலை மக்க மக்கள் நீதிமன்றம் அது சட்டப்படி தீர்ப்பு தரட்டும். அதுக்கு ரெண்டு மாதம் மூணு மாதம் நாலு மாதம் ஆகும். தேர்தல் கமிஷன் மீது எனக்கு நம்பிக்கை கிடையாது. தேர்தல் கமிஷனை தான் பார்த்துக்கிட்டு இருக்குல்ல. தேர்தல் கமிஷன் என்ன சொல்லியிருக்கணும்? தேர்தல் காலத்திலே இதை போன்ற வருமான வரி வழக்குகளை எல்லாம் எடுக்கக்கூடாது, கணக்குகளை முடக்கக்கூடாது, தண்ட தீர்வை போடக்கூடாது என்றல்லவா சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லலை? யாரோ ஒரு வியாபாரி லட்ச ரூபாய் எடுத்துட்டு போனா அதை மடக்கிறாங்க, அதை முடக்கிறாங்க. இந்த அரசியல் கட்சி எல்லா அரசியல் கட்சிகளையும் முடக்குகிறதே, அதை தடுக்க வேண்டாமா தேர்தல் கமிஷன்? அது போட்டோம். மக்களை நம்பி நாங்கள் தேர்தலிலே நிற்கிறோம். மக்கள் எங்களை வெல்ல வைப்பார்கள்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.